அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். எல்லா மனிதருமே தன்னுடைய கர்மாவை பற்றிய உண்மை நிலை தெரியாமல் இருக்காங்க. தன்னுடைய கர்மாவை பற்றிய உண்மை நிலை தெரியாமல் இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை இப்போ இருக்கிற வாழுகின்ற காலத்திலே நம்ம வழிபாட்டால் சரி பண்ணலாம். ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆஃப் யுகத்துக்கெல்லாம் போய் நிறையா வந்து பரிகார செலவு, திலக்கோமம் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதத்தில் உண்மையாக இருந்தாலும் அந்த அளவுக்கு நமக்கு வசதி வேணும் இல்லையா? எல்லா மனிதனும் வசதி இருந்தால் ஏன் இவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கான்? அப்போ அந்த வசதி இல்லாத காரணத்தினால் எல்லா மனிதனும் இலகுவாக நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிற ஒரு நிலையை தெரிஞ்சு நீங்கள் வந்து வழிபாட்டால் வழிபாட்டால் வந்து முதல்ல சக்ஸஸ் பண்ண முடியும். அதற்கு ரெகுலராக வந்து உங்களுடைய ஜாதகத்தோடைய ஒரு உண்மை நிலைமையை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும். ஜாதகத்தோடைய உண்மை நிலைமை தெரிஞ்சால் தானே நம்ம எதுவுமே பண்ண முடியும். அப்போ அந்த ஜாதகத்தின் உண்மை நிலை எப்படி தெரிஞ்சுக்கிட்டுறது அப்படின்னா, முதல்ல வந்து நாம் வந்து கர்மாவுக்கு சம்பந்தப்பட்டு நல்ல கர்மா, நான் கர்மா என்று சொல்லக்கூடிய அதை யார் கொடுப்பாங்க? கர்மாவை வந்து இமீடியட் பாசிங், அப்படியே பாம்பு சுற்றின மாதிரி சுற்றக்கூடிய ஒரே ஆள் வந்து ராகு தான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. ராகு தான் கர்மாவை வந்து என்ன சொன்னான்னா, ராகு என்று சொன்னால் இச்சை. இச்சை என்பது நீங்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருப்பீங்க புணர்தல் மட்டும்தான் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. அதுவும் ஒரு விதத்தில் வந்து உண்மைதானாக இருந்தாலும், ஆனால் மனிதனுடைய வெறி, மண், பெண், பொன், இந்த மூன்று ரூபத்தில் தான் அவன் இச்சையை கொடுக்கும். இதில் வந்து புணர்தல் என்பது ஒரு விதி. அப்போ அதில் தான் கர்மா வந்து அதிகமான தோல்வியை சந்தித்த நபர்கள் யார் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் ராகுவால் தான் அதிகமாக கெட்டு போயிருப்பாங்க. அந்த ராகு தான் அதிகமான கர்மாவை கொடுக்கக்கூடியவர். அப்போ உங்களுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர், உங்களுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய லக்கணத்திற்கு அதிபதி. இப்போ ஒரு மேச லக்கணம்னா செவ்வாய். இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் இருக்கான்னு பாருங்க. ராகு கேதுகளுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை, சுவாதி, சதயம். கேதுவுடைய நட்சத்திரமாகிய மகம், மூலம், அசுவதி. ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் கர்மாவுடைய வெயிட் வந்து அதிகம். அவர் வெயிட்டேஜ் ஆனாலும் தானே பெரிய நீளமான அதிகமான விஸ்தீர்ணம் கொண்ட ஆள் இல்லையா? அப்போ ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து உங்களுடைய லக்கணாதிபதி இருந்தால், லக்கண புள்ளி இருந்தால், அதையும் கணக்கெடுத்துக்கணும். லக்கணாதிபதி இருந்தால், லக்கண புள்ளி இருந்தால் உங்களுடைய கர்மா வந்து டன் கணக்கு அப்படின்னு எடுத்துக்கணும். கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா கம்மி, கொஞ்சம் கம்மி, அதை சமாளித்து சக்ஸஸ் பண்ணிடலாம். ராகுவோடைய நட்சத்திரம் இருந்தால் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்து கேதுவோடைய நட்சத்திரத்தில் வந்து லக்கண புள்ளி விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. கேதுவோடைய நட்சத்திரத்தில் வந்து லக்கண புள்ளி அஸ்வதியிலேயோ மகத்திலேயோ மூலத்திலேயோ லக்கண புள்ளி விழுந்து விட்டது என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா பாதிப்பு தன்மைகள் வந்து வரும், பாதிப்பு தன்மைகள் வரும். அப்போ அந்த பாதிப்பு தன்மைகள் வரும். அப்போ இப்படித்தான் இப்படித்தான் நம்ம வந்து என்ன சொன்னால் கண்டுபிடிக்கணும். அப்போ கண்டுபிடிச்சி வந்து க கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி வந்து இதை வந்து நாம் சீர் செய்ய முடியும். சீர் செய்ய முடியாது அப்படின்னு எந்த சாஸ்திரத்துலையுமே சொல்லலை. இந்த மனிதன் ப பிறப்பு வந்து என்ன சொன்னான்னா, மனிதன் விதியை மதியால் மாற்றலாம். அப்போ இந்த ராகு கேதுகள் தான் கர்மா. அப்போ ராகு கேதுகள் என்ன சார், சனி வராதா அப்படின்னா அதிகமான வந்து என்ன சொன்னான்னா துயரம் துன்பத்தை கொடுக்கக்கூடியது யார்? ராகு கேதுகள். அதற்கு அடுத்து தான் சனியோடைய பவர். சனியோடைய பவர், சனிதான் கர்மக்காரன் அப்படிங்கிறத வந்து எல்லாரும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஒட்டுமொத்தமாக அவர் மேலே நீங்கள் திணிச்சு வச்சுட்டீங்க. அதிகமான கர்மாவை வந்து தூண்டிவிடக்கூடிய சக்தி ராகு பகவான் தான். ராகு பகவான் அங்கே யார் வீட்டில் அவர் உட்கார்ந்துருக்கார்? சனியோடைய வீட்டில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ராகு சதயம் உட்காந்துருக்கா, உட்காந்துருக்குல்ல. அப்போ வந்து என்ன சொன்னான்னா புதனுடைய வீட்டில் ராகு உட்காந்துருக்குல்ல, அதுக்கடுத்து சுக்கிரனுடைய வீட்டில் ராகு உட்காந்துருக்குல்ல. அப்போ இந்த மனிதன் வந்து என்ன சொல்றான்னா தொழில் ரீதியாக ஒரு கர்மாவை பண்ணுவதற்கு எந்த ரூபத்திலே வந்து செயலாக்கத்துக்கு வந்துடுவான்.
புதன்னா ஏமாற்று, புதன்னா ஏமாற்று அல்லது ஏமாறுதல், ரெண்டு தான். புதன்னா ஏமாற்று அல்லது ஏமாறு. சனின்னா லாபம். லாபத்திற்காக வந்து நம்ம என்ன கலப்படம் கூட பண்ணக்கூடிய ஒரு யுக்தியை கையாள வைக்கக்கூடியது யார்? ராகு. துலாத்தில் இருக்கிற சுவாதி, அது என்னது? பெண்ணிடம் வந்து பித்தன், பெண் பித்தாக இருந்து அலைகின்றவர்கள் பூரா வந்து இந்திரியத்தால் போய் வந்து மாட்டிடுவான், நட்பால் போய் மாட்டிடுவான். இதெல்லாம் இன்று வரை ரகசியமாக இருக்கிறது. யாரும் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எல்லோரும் நம்ம வந்து ஒரு இந்த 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 உடம்புக்குள்ளே உடம்புக்குள்ளே என்ன உடம்புக்கு மேலே இந்த சட்டை போட்டிருக்கிறதுனால, இந்த பனியன் போட்டிருக்கிறதுனால என்னுடைய உடம்புல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த பாம்பு சட்டையை பாம்பு சட்டையை தான் போட்டிருக்கோம். பாம்போடைய சட்டை கலட்டினா தான் எவ்வளோ நீளம் என்னங்கிறது தெரியும். அப்போ இந்த ராகு கர்மாவை வந்து எங்கே கொண்டு நமக்கு விடுவோம் அப்படின்னா, ராகு இருக்கின்ற நட்சத்திரம் வந்து மிதுனத்தில் இருக்குது, துலாத்தில் இருக்குது, கும்பத்தில் இருக்குது. அப்போ காற்று ராசியில் இருக்கின்ற ராகு என்ன செய்வான்னா அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை கொண்டு போய் மாட்டி விட்டுருவான். அதுலேயும் வந்து என்ன சொன்னான்னா இந்த ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம் மிதுனத்திலேயோ துலாத்திலேயோ கும்பத்திலேயோ இருந்துருச்சுன்னு வைங்க, நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தான் இந்த ராகு தான் இருக்கின்ற நட்சத்திர வீடுகளில் இருந்து விட்டால் வந்து என்ன சொன்னான்னா வந்து பயங்கரமான சக்தி ஆயிரும். அப்போ அந்த பயங்கரமான சக்தி என்று சொல்லக்கூடிய இடம் நம்மளுடைய லக்னத்துக்கு என்னன்னு பார்த்து பார்த்தோம்னா அந்த இடத்துல கர்மாவை வந்து என்ன சொன்னால் குமிச்சிருவான். அந்த இடத்துல பயங்கரமான கர்மாவை குமித்து விடுவான். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். மொத்த மொத்தத்துக்கு என்னை பொறுத்தவரை என்ன சொல்கிறான்னா, ராகு கேதுகள் இருக்கின்ற இடத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீர்கள் என்று சொன்னாலே கர்மாவும் உங்களுக்கு குறைஞ்சிடும். ஏன்னா இந்த ராகு கேதுகள் இருக்கின்ற இடத்தில் இருந்தால் வந்து என்ன சொன்னால் இப்போ அப்படியே வந்து என்ன சொன்னான்னா உள்ள அப்படியே வளரும். ராகு என்று சொன்னால் ஒரு பெரிய விருட்சம் மாதிரி வந்து என்ன சொன்னான்னா தள்ளி விடுவான். கேது இருக்கின்ற இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் என்னதான் உண்ணி உண்ணி செயல்பட்டாலும் அந்த இடத்துல வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த அகலப்படுத்த முடியாது. போர்வெல் போர்வெல் போட்ட மாதிரி தான் ஆழம் இருக்கும், அகலம் இருக்காது. ராகு இருக்கின்ற இடத்துல என்ன சொன்னாங்கன்னா பெரிய கடல் மாதிரி வந்து என்ன சொன்னால் விரிஞ்சிரும். அப்போ உங்களுடைய சொரூபத்தை நீங்கள் சரி பண்ணி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ராகு இருக்கின்ற இடத்தை தான் இருந்து தான் உங்களுக்கு என்ன வரும், உங்களுடைய கர்மா வந்து பீடிக்கும். கர்மா வந்து கண்டிப்பாக பீடிக்கும். அப்போ இந்த கர்மா இப்படி பீடிக்கக்கூடிய லெவல் இப்படி தான் வரும் அப்படின்னு தெரிஞ்சிட்டோம்னா நம்ம என்னென்ன வழிகளில் வந்து அதை வந்து ஒன்று குறைப்பதற்கு நம்மளுடைய மனம் வந்து சரியாகணும். குறைப்பதற்கு வந்து என்ன சொன்னான்னா மனம் வந்து சரியாகணும். குறைப்பதற்கு வந்து மனம் சரியாகணும், இல்லை போய் மாட்டணும். இந்த ரெண்டு தான். அப்போ அந்த குறைப்பதற்கு வந்து மனம் வந்து கட்டுப்படும். ராகு இருக்கிற இடத்த வந்து நீங்கள் கட்டுப்படுத்தி வைக்கணும். ஏன்னா உங்களை வந்து என்ன செய்யும், பேதையாக்கி பித்தனாக்கி விடும். இதுதான் உண்மை. அதெல்லாம் யாரும் நீங்கள் வந்து என்ன சொல்லணும் மாற்றிக்கிட்டெல்லாம் முடியாது. சும்மா வந்து வெளி வெளி பார்வைக்கு எல்லா மனிதனுமே என்ன சொன்னான்னா வந்து புலி, ஆனால் மேலே பசுத்தோல் போர்த்திருக்கு. இப்படி தான் எல்லா மனிதனும் வாழ்ந்துட்டு இருக்கான். யாருமே வந்து என்ன சொல்கிறான்னா ராகுவோடைய பிடியில் இல்லாத நபர் யாருன்னு சொல்லுங்கள். அவருடைய இயல்பு நிலை அதுதான். அவர் என்னை பொறுத்தளவில் நான் வந்து உன்னை கர்மாவில் மாட்டிவிட்டு உன்னை பாதகம் செய்ய வைக்கிறது தான் என்னுடைய வேலை. கொடுப்பேன், அளவோடு நீ வந்து என்னை பயன்படுத்தினால் நீ வெற்றியாளன், இல்லை என்று சொன்னால் உன்னை கெடுத்து கொடுத்து கெடுத்து விடுவேன். கேது கொடுக்க மாட்டேன், பொறுமையாக இருந்தால் கடைசியில் கொடுப்பேன். இதான் என்னுடைய தாற்பயம் அப்படின்னா அவருடைய சொல். ஏன்னா அவர் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உடையவர். அப்போ நம்ம வந்து என்ன என்ன செய்யணும் அப்படின்னா ராகு கேதுகள் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். கேது இருக்கின்ற இடத்தை குறைக்க முடியும், ராகு இருக்கின்ற இடத்தை வந்து குறைக்க முடியாது. இப்போ மேசத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு ராகு இருந்தால், மேசத்தில் கேது இருந்தால், இப்படி எடுத்துங்க, மேசம் விருச்சிகத்தில் ராகு கேதுகள் இருந்தால், ஒன்று மேசத்தில் ராகு இருந்தால் முருகப்பெருமானுடைய வழிபாடு கண்டிப்பாக போங்க.
முருகப்பெருமானுடைய வழிபாடு கண்டிப்பாக போதும். அப்போ இந்த மனிதன் என்ன பண்ணணும்? மேசத்தில் ராகு இருந்தால் எதில் போய் கேது இருப்பார்? துலாத்தில் தான் கேது இருப்பார். அப்போ இந்த மனிதன் என்ன செய்யணும்? செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுடைய இடத்திற்கு போய் முருகப்பெருமானுடைய இடத்திற்கு போய் நீட்டாக விளக்கு போட்டு அழகாக வழிபாடு பண்ணிட்டு. அப்போ செவ்வாய் மேசம் என்பது நெருப்பு வீடு. நெருப்புக்கு வந்து என்ன சொன்னான்னா தீபம் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கின்ற கேது பகவானுக்கு இதுக்கான பூ வச்சு ஒரு விளக்கு பக்கத்துலேயே அங்கே ஏற்றிட்டு வந்து நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜாதகம் உங்களுக்கு கட்டுப்பட்டுரும். மேச ரிஷபத்தில் மேச துலாத்தில் கேது இருக்க பிறந்தவன் செவ்வாய் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடும், வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொன்னான்னா மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய வழிபாடும் பண்ணி வந்துடும். இது ரெகுலராக கடைப்பிடிங்க. இவங்களுக்குள்ளே இருந்தால் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து அதிகமாக வரும். வருமா? வந்துச்சுன்னா என்ன சொன்னான்னா நீங்கள் பாட்டுக்கு வேலையை பாருங்கள், ஒன்றும் செய்யாது, குறையும். அதற்கடுத்து ரிஷப விருச்சிகம். ரிஷபத்தில் வந்து ராகு, விருச்சிகத்தில் கேது அப்படின்னா வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு, செவ்வாய்க்கிழமை கேதுவுடைய வழிபாடு, அவ்வளோதான். வழிபாடு பண்ண வழிபாடு பண்ணிட்டு வந்து அப்போ ரிஷபத்தில் வந்து ராகு இருக்கின்றவர்கள் என்ன சொன்னான்னா அந்த கோவில் பிரகாரத்தை கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து சுற்றணும். எத்தனை தடவை சுற்றணும்? ராகுவோடைய எண்ணிக்கை ராகுவோடைய எண்ணிக்கை நாலு நாலு தடவை சுற்றிடணும். அந்த பிரகாரத்தை எப்படி சுற்றுவீர்களோ, இல்லை அங்கே கொடிமரம் இருந்தது என்று சொன்னால் அந்த கொடிமரத்தை நாலு சுற்று சுற்றுங்கள், கர்மா குறையும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா கேது அங்கே இருக்கிற காரணத்தினால நவகிரகத்தில் இருக்கிற கேதுவுக்கு ஒரு விளக்கு போட்டு விளக்கு போட்டு வந்து என்ன சொன்னான்னா, அங்கே என்ன என்ன சொல்கிறான்னா, அது ஜல வீடாக இருக்கிற காரணத்தினால, ஜல வீடு ஜல வீடாக இருக்கிற காரணத்தினால ஒரு பன்னீர் பாட்டில் அழகாக வாங்கிட்டு போங்க, பூசாரிகிட்ட கொடுத்து வந்து என்ன சொன்ன இதை வந்து அபிஷேகம் பண்ணிடுங்க அப்படின்னா பண்ணிடுவாங்க. பத்து ரூபா கொடுத்தா பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு அது பொழப்பு, நமக்கு கர்மா கழிவு. அப்போ ஏன் வந்து மண் வீட்டில் ராகு இருக்கின்றவன் அந்த கோவில் கொடிமரத்தை வந்து சுற்றும் போது நம்மளுடைய பாதங்கள் வந்து என்ன செய்யும், அங்கே இருக்கிற பூமி மேலே படும். ரெண்டாவது என்ன சொன்னோன்னா, அதற்கு மேலே வந்து என்ன உங்களுக்கு எதுன்னா சந்தனம் இருக்கு இல்லையா, சந்தனம் வாங்கி கொடுங்க. சந்தனம் வாங்கி கொடுங்க. சந்தனம் வாங்கி கொடுக்கும்போது என்ன சொன்னோன்னா அது மண் தோஷத்தை போக்கும். ஓகேவா? ஜலம் பன்னீர் வாங்கி கொடுக்கும்போது அந்த ஜல வீட்டு தோஷத்தை போக்கும். அதற்கடுத்து மிதுனத்தில் ராகு, அதற்கடுத்து வந்து சொன்னால் தனுசுல கேது. மிதுனத்தில் ராகு, தனுசுல கேது. அப்போ புதன்கிழமை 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 வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நவகிரகத்தில் இருக்கின்ற புதனுக்கு அல்லது நரசிம்மருக்கு புதன்கிழமை புதன்கிழமை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு அல்லது பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோயிலுக்கு போய் என்ன சொன்னான்னா மந்திரமே ஒன்றும் தெரியல என்ன என்ன சார், பெருமாளுடைய ஓம் நமோ நாராயணாய நம அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை நின்று சொல்லுங்கள். துளசி மாலையை ஒன்று வாங்கி போடுங்க. நல்லா கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு வந்துடுங்க. மிதுனத்தில் இருக்கிற ராகுவுடைய தோஷம் குறையும். தனுசு தனுசில் இருக்கிற கேது என்ன செய்வார்? அவருக்கு யாரை வந்து வழிபாடுனா தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி வழிபாடு அல்லது நவகிரகத்தில் இருக்கிற குரு. நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு என்ன சார் வியாழக்கிழமை போய் வந்து என்ன சொல்லலாம்னா நீட்டாக எப்பயுமே அது நெருப்பு வீடாக இருக்கின்ற காரணத்தினால் ஒரு தீபம் ஏற்றி அந்த தட்சிணாமூர்த்திக்கு உண்டான வந்து குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ குரு மகேஸ்வர குரு சாஸ்தா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணிட்டு வந்தார். அதற்கடுத்து ராகு கேதுகள் வந்து ராகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடகத்தில், கேது வந்து என்ன சொன்னால் மகரத்தில். எங்கே போகணும்? ஒரு சாத்மீகமான அம்மன், உங்கள் கோயில் ஊரில் ஏதாவது ஒரு சாத்மீகமான அம்மன் இருக்கான்னு பாருங்கள். அந்த அம்மனுக்கு போய் தெரியான என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பன்னீர் பாட்டில் வாங்கிட்டு போங்க, ஒரு சின்ன மாலை வாங்கிட்டு போங்க, வழி போ போட்டு பன்னீர் அபிஷேகம் பண்ண சொல்லிடுங்க. ராகுடைய தோஷம் குறையும். அங்கே மண் வீடாக இருக்குது, அது என்ன சொன்னாலும் சனிக்கிழமை போகணும். சனிக்கிழமை அந்த அம்மன் கோயிலுக்கு சனிக்கிழமை வந்து என்ன சொன்னான்னா வந்து யாரை போய் பாருங்கள். ஒன்று என்ன சொன்னான்னா வந்து சண்டிகேஸ்வரரை பாருங்கள், சண்டிகேஸ்வரரை பார்க்கலாம், இல்லை சனீஸ்வர பகவானை பார்க்கலாம். சனீஸ்வர பகவானுக்கு ஒரு நீல நிற பூ, ஒரு சின்ன பூ வந்து ரெடி பண்ணிக்கிடுங்க. போய் அங்கே வச்சு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மண் வீடாக இருக்கிற காரணத்தினால இத்தனைக்கான சந்தனம் வச்சு சந்தனம் வைக்கலாம். சந்தனம் வச்சுட்டு என்ன சொல்லலாம்னா வந்து அங்கே கோவில் கொடிமரம் இருந்தது என்று சொன்னால் அந்த கோவில் கொடிமரத்தை வந்து என்ன சொன்னால் எட்டு தடவை சுற்றுங்க, அல்லது ஏழு தடவை சுற்றுங்க. ஏழு தடவை என்பது கேதுவோடைய ஆதிபத்தியம். ஏழு தடவை ஏழு தடவை சுற்றிட்டு வந்துடுங்க. ராகுவுக்கு நாலு, கேதுவுக்கு ஏழு. இதை வேறு எந்த கணக்கும் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. அப்போ அந்த ராகு கேதுகள் இருக்கின்ற இடத்திற்கு தக்க மாதிரி நம்ம வந்து நெருப்பாக காற்றா அப்படின்னு. நெருப்பு என்று சொல்லும்போது வந்து என்ன சொன்னான்னா தீபம், மண் என்று சொல்லும்போது வந்து சந்தனம், ப்ளஸ் வந்து பிரகாரத்தை சுற்றி கும்பிடுவது, கொடிமரத்தை சுற்றி கும்பிடுவது, காற்று என்பது மந்திரம் சொல்வது. அதற்கடுத்து சிம்மம், சிம்மத்தில் ரா சிம்மத்தில் ராகு, கும்பத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா கேது இருந்தது என்று சொன்னால் சிவபெருமான் கோயிலுக்கு போங்க. சிவபெருமான் கோயிலுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றுங்க, ஒரு சின்ன மாலை வாங்கி போடுங்க. என்ன கிழமை போகணும்? ஞாயிற்றுக்கிழமை போகணும். ஞாயிற்றுக்கிழமை போய் வந்து என்ன சொல்லலான்னா வந்து அழகாக சாமி கும்பிட்டு வந்துடுங்க. அதற்கடுத்து என்ன சொல்லலான்னா அது கும்பத்தில் கேது இருக்கிற காரணத்தினால் நம்ம என்ன செய்யணும்? நீட்டாக கும்பம் என்பது காற்று. அப்போ கும்பம் என்பது காற்று, சனீஸ்வரன் அல்லது சண்டிகேஸ்வரர், காலபைரவர், இவர்கள் யாரை வேணாலும் பிடிச்சிக்கலாம். முன்னே சனீஸ்வரனே பிடிங்க. சனீஸ்வரனுக்கு ஒரு நீல மலரை வைத்து விட்டு அவர் முன்னால் நின்று ஓம் சனீஸ்வராய போற்றி சுவாகா, ஓம் சனீஸ்வராய போற்றி சுவாகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். சொல்லி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மந்திரம். மந்திரம் என்பது என்ன சொல்லல, நீலாஞ்சன சாமவாசம் ரவிபுத்திரம் யமாக்கிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்புதம் தம் கேதும் நீலாஞ்சன சாமவாசம் ரவிபுத்திரம் யமாக்கிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்புதம் தம் நமாமி சனச்சரம் என்று சொல்லி கேது தேவை கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் பம்பு வழக்குகள் இன்றி கேண்மையாய் ரட்சி கேது தேவை. எட்டு தடவை சனீஸ்வரனுடைய மந்திரம், ஏழு தடவை கேதுவோடைய மந்திரத்தை சொல்லிட்டு வந்துருங்க. அதற்கடுத்து கன்னியில் ராகு. கன்னியில் ராகுன்னா புதன். பெருமாள் கோயிலில் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து துளசி மாலை போட்டு வழிபாடு பண்ணி அந்த அங்கே இருக்கிற பெருமாளுக்கு வந்து என்ன சொன்னான்னா சந்தனம் சந்தனம் வைக்கிறதுக்கு கொடுத்து சந்தனம் வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் இதில் வாங்கிட்டு போயிருங்க. இப்போ எல்லாம் சந்தனம் விற்கலையா, வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு மாலை போடுனாலும் என்ன பிரச்சனை. அதே சமயத்தில் கேது வந்து என்ன சொன்னான்னா மீனத்தில். அப்போ அந்த கேது மீனத்தில் இருக்கிற காரணத்தினால எந்த நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி, வியாழக்கிழமை வந்து தட்சிணாமூர்த்திக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அழகான ஒரு மஞ்சள் மலர், சின்ன மலர் வச்சு அபிஷேகம் பன்னீர். அப்போ நீங்கள் எந்த டைரக்ஷனில் எடுத்தாலும் ராகு நெருப்பில் இருந்தால் கேது காற்றில் இருப்பார். ராகு மண்ணில் இருந்தால் கேது ஜலத்தில் இருப்பார். ராகு காற்றில் இருந்தால் கேது நெருப்பில் இருப்பார். ராகு ஜலத்தில் இருந்தால் கேது மண்ணில் இருப்பார். இந்த டைரக்ஷனை பார்த்துடுங்க. நீங்கள் போக வேண்டியதுன்னு அந்தந்த இடம். மேசம் அப்படின்னா முருகன், ரிஷபம் என்று சொன்னால் மகாலட்சுமி அல்லது சுக்கிரன், மிதுனம் என்று சொன்னால் பெருமாள் அல்லது புதன், கடகம் என்று சொன்னால் சாத்மீகமான அம்மன் அல்லது தனியாக இருக்கிற வந்து என்ன சொன்னால் சந்திரன், சிம்மம் என்று சொன்னால் சிவன் அல்லது தனியாக இருக்கிற சூரியன். இதற்கு எதிர் வருது இல்லையா, அதில் கேது இருக்கும். இங்கிட்டு கே ராகு இருந்தால் அங்கிட்டு கேது இருக்கும். இதில் எந்த வித மாற்றமே இல்லை. அப்போ கர்மா என்பது ராகு கேதுகளுடைய சாராம்சத்தின் வழிதான் இன்று வரை வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இதுதான் வந்து உடனே வந்து எஃபெக்ட்னஸ் ஆஃப் யூகம் வந்து அதிகம். அப்போ எஃபெக்ட்னஸ் ஆஃப் யூகம் அதிகத்தை வந்து இந்த வீரியத்தை குறைக்க குறைக்கத்தான் நமக்கு பிரச்சனை குறையும். அப்போ வீரியத்தை வந்து நீங்கள் குறைக்கவில்லை என்று சொன்னால், வீரியத்தை நீங்கள் குறைக்கலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ ராகு கேதுகள் இருக்கின்ற இடத்திற்கு ராகு கேதுகள் இருக்கின்ற இடத்திற்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்கள். அந்த கிழமைகளுக்கு வந்து என்ன சொன்னாலும் நீங்கள் கோயிலுக்கு வந்து சராசரியாக உங்கள் ஊரில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து என்ன சொன்னால் அப்படியே இல்லைன்னா அதுக்கு தனித்தனி கோயில் இல்லைன்னா எல்லாமே நவகிரகத்துக்குள்ளே தான் அடங்கிடுது. நவகிரகத்தில் ராகு கேதுகள் இருக்கிறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது என்ன கோவிலாக இருந்தாலும், அம்மன் கோயிலாக இருந்தாலும், சிவன் கோயிலாக இருந்தாலும், பெருமாள் கோயிலாக இருந்தாலும், பெருமாள் கோயிலில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நவகிரகம் இருக்காது. அதனால் வந்து என்ன சொல்லலான்னா முருகன் கோயில் இருக்கலாம், அம்மன் கோயிலில் கூட வச்சுருக்காங்க, சிவன் கோயிலில் வச்சுருக்காங்க. அப்போ நவகிரகத்தில் இருக்கின்ற கிரகங்களுடைய கிழமைகளிலே நீங்கள் போய் வந்து நான் சொல்கிற மாதிரி வந்து வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய மண்டை குடைச்சல் வந்து கண்டிப்பாக நிற்கும். கொஞ்சம் ரிலாக்ஸ் மைண்டு கிடைக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸ் மைண்டு கிடைக்கும். இல்லையா கிடைக்காது, இல்லையா கிடைக்காது. அதனால் பெரும்பாலான கஷ்டங்களுக்கு காரணம் ராகு தான். அந்த ராகு எதன் மூலமாக உங்களை வந்து சீரழிப்பான் என்று சொன்னால் இச்சையின் மூலமாக சீரழிச்சிருவான். அதாவது வந்து எதையுமே நாம் வந்து அளவோடு பயன்படுத்தினால் நல்லாயிருக்கும், அளவுக்கு மீறி பயன்படுத்தினால் நல்லா இருக்காது.
அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்திக் கொள்ள கொள்ள வேண்டிய ஒரு ரகசியமான விஷயம் என்னென்னா, இல்லற வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா எப்படி வச்சுக்கணும்னா, செவ்வாய் சனி ஆகாது, பிறந்த கிழமை ஆகாது. இதை முறையாக கடைப்பிடிங்கள். எந்த ஒரு மனிதனும் சனிக்கிழமை நல்ல தலைக்கு எண்ணெய் வச்சு அழகாக குளிங்க. அன்றைய நாளில் வந்து என்ன சொன்னான்னா இல்லற வாழ்க்கை நடத்தாதீங்க. உங்கள் உடம்பு நன்றாகும். இல்லற வாழ்க்கை வாதத்தில் வாரத்தில் மூன்று நாட்கள் தான். அது ஆகாத நாள் செவ்வாயும் சனியும் நீங்கள் பிறந்த கிழமை. மற்ற நாலு நாட்கள் வந்து நீங்கள் வாழ்ந்து கொள்ளலாம். அது உங்களுடைய தேவையை பொறுத்தது, அது உங்களுடைய அமைப்பை பொறுத்தது. உங்களை வந்து இந்த மாதிரி இவன் மாட்டி விடுவதற்கு இந்த ஒன்றை வச்சே மாட்டி விட்டுருவான். அதனால் அதனால் எங்கள் அலுவலகத்தில் வந்து தாமரை மோதிரம் இருக்கிறது, வலம்புரி சங்கு இருக்கிறது, வலம்புரி விநாயகர் இருக்கிறது, ரசமணி இருக்கிறது. எல்லோரும் வாங்கி கொள்ளலாம். அதனால் நீங்கள் இதெல்லாம் திரும்ப திரும்ப சொல்ல சொல்லலை அப்படிங்கிறதுனால நீங்கள் வாங்காமல் இருந்துடாதீங்க. உங்களுடைய யோகங்களை சில நேரங்களில் வந்து சுக்கிரன் மூலமாக கொண்டு வர முடியும். சுக்கிரன் மூலமாக கொண்டு வர முடியும், புதன் மூலமாக கொண்டு வரணும். ஏன்னா புதன் என்று சொல்லக்கூடியது என்ன சொல்லுவாங்க, சங்கு. இது மகாலட்சுமியுடைய ஆதிபத்தியம். எல்லாம் நம்மளுடைய அலுவலகத்தில் கிடைக்கும். அதனால் கர்மாவை சரி செய்து கொள்வது, கர்மா யார் மூலமாக வரும், எந்த கிரகத்தின் மூலமாக வரும், அந்த கிரகத்தோடைய அமைப்புகளை சமாதானப்படுத்துவதற்கு அந்த கிரகங்கள் நின்ற இடங்களுக்கு உண்டான அந்த கிழமைகளில் நீங்கள் போய் வந்து கோவில்களுக்குள் போய் வந்து சின்ன ஒரு விளக்கு போட விளக்கு விள அதாவது அது நிற்கின்ற பூதத்திற்கு தக்கன நெருப்பில் இருந்தால் விளக்கு, மண்ணில் இருந்தால் சந்தனம், பிரகாரத்தை சுற்றுதல், காற்றில் இருந்தால் மந்திரம் சொல்லுதல், ஜலத்தில் இருந்தால் அபிஷேகம் செய்தல். இந்த நாலு தான் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுட்டு அமைதியாக இலகுவாக வந்து சொன்னார். விநாயகர் பெருமான் அம்மையப்பனே உலகம் என்று சொல்லி பாதத்தை ரெண்டு பேரை சுற்றி வந்து கனியை வாங்கிய மாதிரி ஈஸியாக பரிகாரத்தை முடித்து கொள்ளலாம், இலகுவாக இருக்கலாம், சூப்பராக இருக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.